இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான Manipur இல் கடந்த 2 ஆண்டுகளாக கலவரம் நீடித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற சம்பவம் மீண்டும் பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. Manipur இல் மத்ரேயி மற்றும் குகி பழங்குடி மக்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். இவர்களிடையே 2 ஆண்டுகளாக மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த மோதல்களில் 200க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். பல்லாயிரக்கணக்கானோர் சொந்த மண்ணிலேயே அகதிகளாகப்பட்டுள்ளனர். இப்படி அசாதாரணமான சூழ்நிலையே அங்கு நிலவி வருகிறது. ஜிரிபாம் மாவட்டத்தில் பழங்குடியின இளம்பெண் சமீபத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு வன்முறையாளர்களால் எரித்து கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. ஜிரிபாம் பகுதியில் உள்ள வீடுகள், கடைகளை தீ வைத்து எரித்து குகி இனத்தை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஜிரிபாம் மாவட்டத்தில் CRPF படையினரின் முகாம் மீது குகி ஆயுத குழுவினர் தாக்குதல்கள் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு படை வீரர்கள் பதில் தாக்குதல்கள் நடத்தியதில் 10 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து மைதேயி மக்கள் இருந்த முகாம்களிலிருந்து 6 பேர் மாயமாகினர். மாநில அரசு ஊழியரான லாயிஷ்ராம் ஹீரோஜித்தின் மனைவி, அவரது 2 குழந்தைகள், மாமியார், மனைவியின் சகோதரி உள்ளிட்ட 6 பேர் மாயமான நிலையில் அவர் இது குறித்து காவல்துறையில் புகார் அளித்திருந்தார். ஆயுதம் தாங்கிய குகி படையால் இவர்கள் கடத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அங்கிருந்த சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் 6 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவை ஹீரோஜித்தின் குடும்பத்தினரா என்பதை கண்டறிய மருத்துவ பரிசோதனையும் நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான அசாமிலும் காவல்துறையினர் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே Manipur தலைநகர் இம்பாலில் முதல்வர் பைரன் சிங் மற்றும் அமைச்சர்கள், MLAக்கள் வீடுகளுக்கு வன்முறை கும்பல் தீ வைத்ததால் உச்சகட்ட பதற்றம் நிலவுகிறது. இதனையடுத்து Manipur மாநிலத்தின் பல பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. Manipur இல் அமைதியை கொண்டுவர பிரதமர் மோடி அங்கு சென்று பார்வையிட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றன. இந்த சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவித்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, Manipur வன்முறை சம்பவங்களுக்கு மத்திய அரசுதான் முடிவு கட்ட வேண்டும், பிரதமர் நரேந்திர மோடி உடனடியாக Manipur மாநிலத்துக்கு நேரில் சென்று பிரச்சினைகளை தீர்வு காண வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.